ஸோ இரவு 13ஆம் தேதி இரவு 8:26 குரோதி வருடத்தில் என்ன அட்வான்டேஜஸ், பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும். பெண்களுக்கு எல்லா விதத்திலும் உலகம் முழுவதும் பெரிய டெவலப்மெண்ட், நிறைய வேலைகளில் நிறைய பொசிஷன், கீ போஸ்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பெண்கள். கேதுவானவர் கண்ணியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியெல்லாம் பிரமிப்பாக இருக்கும். மனுஷனுக்கு வேலை இருக்குமானா தான் தெரியும், எல்லாமே மிஷின் கொண்டு வந்துடுவாங்க, சொபிஸ்டிகேட்டட் கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா இது வந்து அந்த டைம், இது என்ன பண்ணுன்னே தெரியாது. கிரகங்களுக்கு புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறது யோசிக்கவே கிடையாது, கருணையே கிடையாது. இந்த வாட்டி இந்த வரியிலெல்லாம் நிறைய புதுசாக கொண்டு வர பார்ப்பாங்க, விலையேற்றமாக தான் இருக்கும். அதில் முதல் 4 மாதங்கள் வந்து இந்த மக்களுக்கு நீர் ப்ராப்ளம்லாம் காட்டுது. அதுக்கப்புறம் மழை வெள்ளத்தால் படிப்படியாக பிரச்சனை காட்டுது. திருப்பி எல்லா லெவல்லையும் மக்களுக்கு வந்து தலைவர்கள் போர் மேகங்கள்லாம் ஒரே தொந்துருவான். சேமிப்பு கடங்க தயவுசெய்து பண்ணுங்க. ஏன்னா உணவு பற்றாக்குறையெல்லாம் இந்த குரோதி வருடத்தில் வருமா, விவசாய பொருள்கள் விலை ஏறுமா. இது நீங்கள் பண்ணாவே மக்கள் உங்களை அவ்வளோ பாராட்டுவாங்க. Black and White நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்றால் தமிழ் வருடம் பிறக்கப் போகின்றது என்ற அர்த்தம். இதுவரை சோபகிருது என்ற ஒரு தமிழ் வருடத்தில் இருந்தோம். அந்த வருடம் இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மாறி குரோதி என்ற தமிழ் வருடத்துக்குள்ளாக வருகிறது. குறிப்பாக பொறுமையாக பார்த்தோம் என்றால் பிரபவ முதல் அக்ஷய வரை 60 வருடங்கள் என்பது தமிழ் வருடத்தின் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதில் ஒவ்வொரு வருடத்திற்கும் வெண்பாக்கள் உண்டு. நம் முன்னோர்கள் கொடுத்த ஒரு விஷயம். இந்த 60 வருடங்கள் தான் மாறி மாறி வரும். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஆண்டு குரோதி 38வது வருடம். குரோதி என்று இது தமிழில் அர்த்தம் கொள்வதெல்லாம் கூடாது. தமிழ் வருடம் என்றாலும் இந்த வார்த்தைகள் எல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவை. பொது பலன் குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாகவே ஒரு ஒரு தமிழ் வருடத்துக்கும் ஆதாயம் எவ்வளோ விரயம் எவ்வளோ என்று போடுவார்கள். ஒரு ஒரு ராசிக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 4 மாதத்துக்கு பிரிப்பார்கள். அதில் மொத்த பலனில் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் 47 ஆதாயங்கள், விரயம்னு பார்த்தீங்கன்னா 71. அப்போ மக்கள்கிட்ட எப்படி இருக்கும்? துட்டே இருக்காது. அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, வரி மேலே வரி போடுவாங்க. எல்லா லெவலையும் பிரச்சனை இருக்கும். குரோதி வருட வெண்பால் அதனால தான் சொல்கிறாங்க, மக்கள் கொள்ளையடிப்பார்கள், மக்கள் ரோடில் இறங்கி கொள்ளையடிப்பார்கள்னா ஏதோ தமிழ்நாட்டுக்கு தான் இந்த பலன் நினச்சிக்கூடாது. தமிழ் வருடம் என்பது மொத்த உலகத்திற்கு தான். அமெரிக்காவில் இருந்தாலும் இதே நிலைமை தான். இந்த குரோதி வருடம் கொள்ளையர்களுடைய வருடம். மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் சரி, உலக லெவல் அமெரிக்காவில் ஆட்சியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு ஆட்சியில் இருந்தாலும் சரி, சென்னை மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, புது புது வரி தான். மனுஷனுக்கு வரி குதிரை மாதிரி வரி மேலே வரி தான். இப்போவே மனிதன் சம்பாதிச்சு GST, income tax, toll, corporation tax, வீட்டு வரி, எல்லாத்துக்கும் வரி போட்டு சம்பாதிக்கிறதுல 40% 45% கொண்டு போனாலும் குரோதி வருடத்தில் 35% ஆகிடும். நீங்கள் திட்டுறதெல்லாம் தெரியுது. என்ன ஒரு தமிழ் வருடத்தில் எடுத்த உடனே நல்லது சொல்லுவார், பார்த்தா இப்படி பேசுகிறாரு. ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது சித்திரையில் வரக்கூடியது தான் தமிழ் வருடம். சித்திரை முதல் பங்குனி வரை ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து நம்மளுடைய தமிழ் வருட பிறப்பு என்றாலும் சூரியன் மேஷத்துக்கு வருவதை தான் கணக்கில் கொள்ள வேண்டும். அப்படி சூரியன் மேஷத்தில் வருவது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி இரவு 8:26க்கே புத்தாண்டு பிறக்கின்றது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இரவு 13ஆம் தேதி இரவு 8:26லேருந்து காலையிலலாம் நீங்கள் எப்போ வேணுமா கோயிலுக்கு போகிறது, மற்ற விஷயம்லாம் செய்கிறது, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறது, பிரம்ம முகூர்த்தத்தில் மெடிடேஷன் பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கலாம். புத்தாண்டு சித்திரை 1 என்பது கணக்கு. அது 13ஆம் தேதி இரவு 8:26க்கு பிறக்கின்றது. குரோதி வருடத்தில் பின்ன அட்வான்டேஜஸ், பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும். பெண்களுக்கு எல்லா விதத்திலும் உலகம் முழுவதும் பெரிய டெவலப்மெண்ட், நிறைய வேலைகளில் நிறைய பொசிஷன், கீ போஸ்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பெண்கள். இந்த வானிலை துறை சொல்லுவோம்ல, ராக்கெட்டு மற்ற இதெல்லாம் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ப்ரைவேட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. அதே போல் வந்து மீடியா துறை, உங்கள் துறையெல்லாம் வேறு லெவல் டெவலப்மெண்ட். நிறைய பேர் நிறைய கேமராவை மாற்றணும், அந்த அளவுக்கு அட்வான்டேஜ் வந்துடும். சோஷியல் மீடியாவில் இப்போ இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இது போல் இதுக்கெல்லாம் ஆல்டர்னேட்லாம் வந்துடும், எளிமைப்படுத்தப்படும் டெக்னாலஜி. சனி வந்து கும்பத்தில் இருக்குது, அதோட ரிஷபத்துக்கு வந்து குரு வரார் மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து. ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், கேதுவானவர் கன்னியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியெல்லாம் பிரமிப்பாக இருக்கும். இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாம் வேறு லெவல் இருக்கும். மனுஷனுக்கு வேலை இருக்குமானா தான் தெரியும், எல்லாமே மிஷின் கொண்டு வந்துடுவாங்க, சொஃபிஸ்டிகேட்டட் கொண்டு வந்துடுவாங்க. காரெல்லாம் வந்து நிறைய வெளிநாட்டில் வந்து டிரைவர் இல்லாமல் ஓட்டுறது தான். அரபு கண்ட்ரி அந்த கண்ட்ரியெல்லாம் அந்த கார்கள்லாம் வந்துடும். நிறைய, அதாவது ஒரு ஒரு விஷயத்துலையும் வளர்ச்சி வந்து பிரமிப்பாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் பெரிய பாதிப்பாக இருக்கும். பூகம்பம், நெருப்பு, மழை வெள்ளம், பஞ்சம்லாம் காட்டுது. முதல்ல ஒரு 8 4 மாதத்துக்கு பெரிய லெவல் சிக்கல்லாம் இருக்குது. நீர்நிலைகள்லாம் பாதிப்பு இருக்குது. சரி, பஞ்சம்தான் இருக்குன்னு பார்த்தா வெள்ளமும் காட்டுது. மாறி மாறி வருமா. பெங்களூரில் இருக்கக்கூடிய பஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. 10 வருஷம் தண்ணியை நம்ம திறந்து விட்டோம். நிறைய அணைக்கட்டுகள்லாம் வந்து எந்த ஆட்சியாளர்களாக திராவிடமாக இருந்தாலும் கட்டணும். இப்போ தூர்வாடுறது, சேமிப்பு, நீர்நிலைகளை சரி பண்ணுறது, மழைநீர் திட்டத்தெல்லாம் ரொம்ப கடுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, ஒரே ஒரு ஓட்டை போட்டு மழைநீர் கால்வான்றதெல்லாம் மாற்றணும். ஃபுல்லாக வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷனோ அது முடிச்சிருக்காருங்களாம் பார்க்கணும். இல்லைன்னா இந்த வருடம் ஒன்று ஒன்றா பாவம் சட்டம் நிறைய போடுவீங்க, மக்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அவரவர்கள் குல வழக்கப்படி மத வழக்கப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அதை கரெக்டாக அந்த பூஜைகள் எல்லாம் செய்து கொள்ளணும். தலைவர்கள், சினிமா துறையினர், இளம் வயதை சார்ந்த தொழிலதிபர்கள், இள வயதை சார்ந்த தலைவர்கள், சினிமா துறையில் இருக்கவங்கெல்லாம் வயசானவங்க தான் டிக்கெட் வாங்குவாங்கன்னு கிடையாது. இளம் வயது ஆளுங்கள்லாம் குரோதி வருடத்தில் டிக்கெட் வாங்கக்கூடிய டைம். அதனால் ஃபஸ்ட்டு போய் குரோதி வருடம் வந்தாவே ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது தான் எல்லா லீடர்ஸும் எல்லா பிரபலமானவர்களும். ஏன்னா இது வந்து அந்த டைம், இது என்ன பண்ணுன்னே தெரியாது. கிரகங்களுக்கு புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறது. இது யோசிக்கவே கிடையாது, கருணையே கிடையாது. இந்த வாட்டி 38வது வருடம் 60 வருடத்தில் குரோதி மக்களை எந்த அளவுக்கு குரோதம் பண்ணணும்னு தெரியல, பார்த்துக்கணும். ஆட்சிகள் மற்ற இது ஆட்சியாளர்கள் எல்லாருக்கும், எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, மத்தியில் திருப்பி யார் ஆட்சிகள் வந்தாலும் சரி, மாநிலத்திலும் சரி, இந்த வரியிலெல்லாம் நிறைய புதுசாக கொண்டு வர பார்ப்பாங்க. விலையேற்றமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சிக்கல்கள் காணப்படும். பருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, தங்கம், ரியல் எஸ்டேட் துறையில் கூட நிறைய கலேபரம் நடக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, அந்த காஸ்ட்டு, இந்த காஸ்ட்டெல்லாம் கவர்மெண்ட்டு போட்டு குழப்பம் பண்ணுறதில்ல, அது வேறு ஒரே பிரச்சனை ஆகும். அரசியல்வாதிகளுக்கு கெட்ட பேர் அதிகாரிகளால் ஏற்படும். ஏன்னா மேஷத்தை சனி பார்வையிடுவதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ சித்திரை மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல் தலைவர்கள். ஆவணி மாதத்தில் அரசியல் தலைவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐப்பசியில் மிக கவனமாக இருக்கணும் இந்த குரோதி வருடத்தில். சித்திரையில் ஆரம்பித்து பங்குனி வரை. அதனால் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு அப்படியே மாதத்தை பிரிச்சிடணும். அதில் முதல் 4 மாதங்கள் வந்து இந்த மக்களுக்கு நீர் ப்ராப்ளம்லாம் காட்டுது. அதுக்கப்புறம் மழை வெள்ளத்தால் படிப்படியாக பிரச்சனை காட்டுது. திருப்பி எல்லா லெவல்லையும் மக்களுக்கு வந்து தலைவர்கள் போர் மேகங்கள்லாம் ஒரே தூந்துருவான். ஸோ இப்போவே ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு மக்களுக்கு எதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ண முடியும், என்னென்ன லெவலில் அவங்கள சேஃப்டி பண்ண முடியும், ஊரில் மற்றவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, தமிழ்நாடு அரசுக்கு அட்லீஸ்ட் 2 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒன்றாவது ஒரு இடத்துல சேமிப்பு கிடங்கு தயவுசெய்து பண்ணுங்கள். ஏன்னா உணவு பற்றாக்குறையெல்லாம் அந்த குரோதி வருடத்தில் வருமா, விவசாய பொருள்கள் விலை ஏறுமா. இது நீங்கள் பண்ணாவே மக்கள் உங்களை அவ்வளோ பாராட்டுவாங்க. ஏதாவது பார்க்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏதாவது கொஞ்சம் செஞ்சிங்கன்னா நல்லது. என் பேர் வராது, உங்களுக்கு தான். இது மற்ற நாட்டில் மற்ற ஸ்டேட்டில் பண்ணுறதோடு நீங்களாவது பண்ணுங்கள். அடுத்த வரக்கூடிய காலகட்டம்லாம் இன்னும் மோசமாக தான் இருக்கும் அடுத்த வருடம்லாம். ஸோ இப்போ குரோதி வருடத்தில் இதெல்லாம் இருக்கிறது.